வழக்குகளை விரைவில் முடிக்க வேண்டும் என திமுக ஆட்சியில் போலி குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதாக அதிமுக பொதுச்செயலர் Edappadi Palaniswami பதிவிட்டுள்ளார். கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அதிமுக பொதுச்செயலர் எதிர்க்கட்சி தலைவருமான Edappadi Palaniswami அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். கொலை குற்ற சம்பவங்களில் வழக்குகளை விரைவில் முடிக்க வேண்டும் என்று போலி குற்றவாளிகளை கைது செய்யும் திமுக அரசுக்கு கண்டனம் என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது அறிக்கையின் வாயிலாக தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன. ஆங்காங்கே உள்ள காவல்துறையினர் அரும்பாடுபட்டு உண்மை குற்றவாளிகளை பிடிப்பது சகஜமான ஒன்று. ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் கொள்ளை குற்றங்கள் வழக்குகள் விரைவில் முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உண்மை குற்றவாளிகளை தப்பவிட்டு அவசர கதியில் குற்றங்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் போக்கு நடைபெற்று வருவது கொடூரத்தின் உச்சம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தில் ஸ்டாலின் மாடல் அரசு பொறுப்பேற்ற முதல் கொள்ளை, கொலை, பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருட்கள் கடத்தல், சிறுமிகள் முதல் மூதாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகாத அவர்களில் ஒரு சிலர் உயிரிழப்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. குறிப்பாக தனியாக வசிக்கும் வயது முதிர்ந்தவர்களை கொல்லப்படுவதும் அவர்களிடமிருந்து நகைகள் உட்பட விலை உயர்ந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்படுவதும் சமீப காலமாக அதிகரித்து வருகின்றன. ஒவ்வொரு சம்பவம் நிகழும் பொழுதும் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வருவதாக ஸ்டாலின் மாடல் அரசு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சிறுவகிரி சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை அவர்களே ஒப்புக்கொண்ட குற்றங்களில் வேறு பலரை கைது செய்து சிறையில் அடைத்து இந்த ஏமாற்று மாடல் அரசின் காவல்துறை இன்னும் எத்தனை குற்ற வழக்குகள் உண்மை குற்றவாளிகளுக்கு பதிலாக சம்பந்தம் இல்லாதவர்களை கைது செய்து வழக்குகளை முடித்து வைத்துள்ளது என்ற விவரங்கள் அதிமுக ஆட்சி மலரும் பொழுது வெளிக்கொண்டு வரப்படும். திமுக ஆட்சியாளர்களின் கை காட்டுதலுக்கு அடிபணிந்து தவறிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று எச்சரிக்கிறேன் என அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.